بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பொங்கி எழும் முஸ்லிம்களின்,
பொங்கி எழு முஸ்லிம்களின்,
பொங்கி எழும் முஸ்லிம்களின்,
பொங்கி எழு முஸ்லிம்களின்
போர்க்குணம் கொண்ட போராட்டம், போர்க்குணம் கொண்ட போராட்டம், ஓயவில்லை, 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 ஓயவில்லை.
போர்க்குணம் கொண்ட போராட்டம், போர்க்குணம் கொண்ட போராட்டம்.
குண்டு சத்தம் ஓயவில்லை, குண்டு சத்தம் ஓயவில்லை. பாலஸ்தீன முஸ்லிம்களின், பாலஸ்தீன முஸ்லிம்களின் பரிதாப நிலை மாறவில்லை, பரிதாப நிலை மாறவில்லை.
பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் பயங்கரவாதிகள் ரமலான் என்றும் பாராமல் பாலஸ்தீனத்து மக்களை குண்டுகள் வீசி கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார காலமாக அவர்கள் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் என்று 100க்கும் அதிகமான மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறார்கள். படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மருத்துவம் செய்வதற்கு கூட அடிப்படை வசதி இல்லாத அளவிற்கு பாலஸ்தீனம் ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. இத்தகைய கொடூர தாக்குதல் நடைபெறுகிற பொழுது சர்வதேச அரங்கத்திலே ஐநா மன்றங்களோ மனித உரிமை கழகங்களோ இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறுகிற பொழுது உடனடியாக குரல் கொடுத்து இது போன்ற கொடூர தாக்குதல்களை நிறுத்திய ஐநா மன்றங்கள் எல்லாம் இன்று அனைத்தும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. முஸ்லிம்கள் தானே தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுவது முஸ்லிம்கள் தானே என்று சொல்லி அனைத்து உலக சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய அனைத்து பொது மன்றங்களும் இன்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஐநா சபையை கண்டித்தும் ஒரு கையாலாகாத ஐநா சபை, சர்வதேச அளவில் இது போன்ற கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டிய ஐநா சபை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை கண்டிக்கக்கூடிய விதமாகவும், அதே போன்று மத்திய அரசு இது போன்ற பயங்கரவாதிகளை தொடர்புகளை இந்திய அரசு துண்டித்துக் கொள்ள வேண்டும், தூதரகத்தை உடனடியாக துண்டித்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய தூதரக அதிகாரிகளை உடனடியாக நம்முடைய நாட்டுக்கு திரும்ப பெற வேண்டும், அனைத்து சர்வதேச அரங்கத்திலிருந்தும் இஸ்ரேலை தனிமைப்படுத்த வேண்டும், இது போன்ற கொடூர தாக்குதல் இனி எந்த மக்கள் மீதும் நடத்தப்படாத அளவிற்கு கடுமையான நடவடிக்கையை இஸ்ரேல் மீது எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கொடூர தாக்குதலை நடத்தக்கூடிய இஸ்ரேலை கண்டிக்கும் விதமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பிலே சென்னையிலே மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள், ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ரமலான் மாத நோன்பிலே நோன்பு என்றும் பாராமல் எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்வதற்காக இந்த போராட்டத்திலே நாங்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, காட்டு மிராண்டி இஸ்ரேலை, காட்டு மிராண்டி இஸ்ரேலை கண்டிக்க மறுக்கும் மத்திய அரசு, கண்டிக்க மறுக்கும் மத்திய அரசு, அத்து மீறும் இஸ்ரேலை, அத்து மீறும் இஸ்ரேலை ஆதரிக்கும் மத்திய அரசு, ஆதரிக்கும் மத்திய அரசு, துண்டித்து விடு, துண்டித்து விடு, துண்டித்து விடு, துண்டித்து விடு, தூதரக உறவை துண்டித்து விடு, தூதரக உறவை துண்டித்து விடு. மத்திய அரசே, பாஜக அரசே, மத்திய அரசே, பாஜக அரசே, மாபாதகத்தை கண்டித்து விடு, மாபாதகத்தை கண்டித்து விடு. பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுமைக்கும் எல்லை கண்டோம், பொறுமைக்கும் எல்லை கண்டோம். பொங்கி எழும் முஸ்லிம்களின், பொங்கி எழும் முஸ்லிம்களின் போராட்டத்தில் நியாயம் காண்போம், போராட்டத்தில் நியாயம் காண்போம். எச்சரிக்கை, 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 இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை, இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை. பாலஸ்தீன படுகொலைகள், பாலஸ்தீன படுகொலைகள் இனியும் தொடர்ந்தால் எச்சரிக்கை, இனியும் தொடர்ந்தால் எச்சரிக்கை. அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டாக்கிய உருவாக்கிய உம்மத் எத்தகையது என்று சொன்னால், ரமலான் மாத நோன்பிலே பல போர்க்களங்களை சந்தித்த இந்த சமுதாயம் நாங்கள் உயிரை கூட கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கடந்த காலங்களில் சத்திய சஹாபாக்கள் நிரூபித்து காட்டிய ஒரு சமுதாயம் ரமலான் மாத நோன்பிலே ஒரு போராட்டத்திற்கு Thowheed ஜமாத் அழைப்பு விடுத்திருக்கிறது. வெள்ளமாக மக்கள் திரண்டு வந்து இந்த அசத்தியத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். எதற்காக வேண்டி இந்த போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம் என்றால், நம்முடைய சமுதாயம் பாலஸ்தீனத்திலே கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. சியோனிச பயங்கரவாதி என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரேல் யூத பயங்கரவாதிகள் முஸ்லிம்கள் மீது, குறிப்பாக பாலஸ்தீனத்தின் மீது திட்டமிட்ட தாக்குதலை நடத்தி இதுவரை 100க்கும் அதிகமான மக்கள் முஸ்லிம்கள் இந்த ரமலான் மாதத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகாயமடைந்து இரத்த வெள்ளங்களோடு மருத்துவமனையில், அதுவும் சரியான சிகிச்சை கூட பெற முடியாத நிலைமையில் நம் சமுதாய மக்கள் இரத்த வெள்ளத்தோடு சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அளவிலே ஒரு சமுதாயத்தின் மீது நடத்தப்படுகின்ற இந்த திட்டமிட்ட தாக்குதலுக்கு உலகளாவிய அளவில் எது போன்ற கண்டனங்கள் எழுந்திருக்க வேண்டுமோ அது போன்ற கண்டனங்கள் எதுவும் எழுந்ததாக தெரியவில்லை. கொல்லப்படுவது முஸ்லிம்கள் தானே, இந்த சமுதாயம் அழிந்தால் என்ன என்கிற ஒரு பார்வையிலே எல்லோரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் காண்கிறோம். எதனால இந்த யுத்தம் நடைபெறுகிறது? இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது தாக்குதல் நடத்துகிறது. இது நேற்று இன்று நடக்கக்கூடிய தாக்குதலா அல்லது இந்த ஒரு வார காலம்தான் இவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்களா என்று கேட்டால், முதலில் இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் என்பது ஒரு நாடு கிடையாது. வந்தேரிகளாக, அனாதைகளாக, நாடோடிகளாக, பைத்தியக்காரர்களாக திரிந்து கொண்டிருந்த ஒரு கூட்டம் முஸ்லிம் சமுதாயம் போனால் போது என்று பிச்சை போட்டு இவர்களுக்கு இடம் கொடுத்தால், பிச்சை எடுக்க வந்த யூத சியோனிச பயங்கரவாதிகள் இன்று முஸ்லிம்கள் மீது, சொந்த நாட்டினர் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு 70 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் பார்த்தால் கூட இஸ்ரேல் என்கிற பெயரை உலக வரைபடத்தில் நீங்கள் பார்க்க முடியாது. யூத சமுதாயத்தை அல்லாஹ் எப்படி இந்த உலகத்தில் சபித்திருக்கிறான் என்று சொன்னால், அனாதைகளாக சுத்தி தெரியக்கூடிய அளவில் தான் அவர்கள் சபிக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கிறார்கள். இவர்கள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் என்பது, இவர்கள் ஒரு நாடு என்று உருவாக்கி இருப்பது என்பதெல்லாம் இந்த 100 ஆண்டு காலத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சோக சம்பவம். 1880களில் இவர்கள் பாலஸ்தீனத்திற்குள்ளே உள்ளே நுழைய ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 140 ஆண்டு காலமாக நடைபெறுகின்ற ஒரு போர் இன்று வரையிலும் இன்னும் இந்த யுத்தம் முடிவடையவில்லை என்று சொன்னால் இதனுடைய வரலாறு 140 ஆண்டுகளாகிவிட்டது. பாலஸ்தீனத்திற்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைந்தார்கள். 1880களில் எல்லாம் பாலஸ்தீனம் இங்கிலாந்தினுடைய நிர்வாகத்திற்கு கீழே இருந்தது, இங்கிலாந்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த காலகட்டத்தில் மெல்ல மெல்ல பிரிட்டன், இங்கிலாந்து என்ன செய்யறான்னு கேட்டா, பாலஸ்தீனத்திற்குள்ளே இஸ்ரேலை, யூத மக்களை உள்ளே நுழைக்கிறான். அப்படித்தான் பாலஸ்தீனத்திற்குள்ளே இவருடைய ஊடுருவல் தொடங்குகிறது. 1880களில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் வெறும் 3% மக்கள் தான்.
பாக்கி 97% மக்களும் பாலஸ்தீனத்திலே அரபு முஸ்லிம்களாக இருந்தார்கள். மிக சொற்பமானவர்கள் அரபு கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். இவர்கள் மெல்ல மெல்ல உள்ளே நுழைய ஆரம்பிக்கிறார்கள். உள்ளே நுழைய ஆரம்பித்து 1930 காலகட்டத்தில் எல்லாம் 30% இவர்கள் மாறிவிட்டார்கள். திட்டமிடுதல் நடத்தப்படுகிறது. இன்று இஸ்ரேலை நாம் எப்படி அமெரிக்காவின் கள்ள குழந்தை என்று சொல்லுகிறோமோ, உண்மையிலேயே இந்த கள்ள குழந்தையை பெற்றெடுத்தது அமெரிக்கா கிடையாது, பிரிட்டன் தான் இந்த கள்ள குழந்தையை பெற்றெடுத்தது. இவனுடைய நிர்வாகத்தில் கீழே பாலஸ்தீன் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீனத்திற்குள்ள இஸ்ரேலை கொண்டு வந்து உள்ளே நுழைக்கிறான். உள்ளே நுழைப்பது என்ன நோக்கம் என்று சொன்னால், மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகள் எண்ணெய் வளத்தில் மிகப்பெரிய செழிப்பிலே இருக்கிறார்கள். முஸ்லிம்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. சர்வதேச அளவிலே இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் ஒரு வலிமையான சமுதாயமாக இருப்பதற்கு அந்த எண்ணெய் வளம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய பலமாக முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. எண்ணெய் வளத்தை அழிப்பதுதான், எண்ணெய் வளத்தை கைப்பற்றுவதுதான் மிக நீண்ட நெடுகாலமாக அமெரிக்கா பிரிட்டனால் நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சதி திட்டம். அந்த சதி திட்டத்திற்கு யார் சரியான நபர் என்று தேர்ந்தெடுத்து காலம் காலமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்தும் அதற்கு முந்தைய காலத்திலிருந்தும் முஸ்லிம்களுக்கு பகிரங்க எதிரி என்று சொன்னால் கொள்கை அளவில் இந்த யூத வெறி பிடித்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை கொண்டு வந்து மத்திய கிழக்கிலே குடியமர்த்த வேண்டும் என்பதுதான் அந்த சதி திட்டம். அந்த திட்டத்திலே வெற்றி காணுகிறார்கள். 1930 ஏறத்தாழ 30% ஆகிவிட்டார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய 3% இருந்த யூத வெறி பிடித்த சியோனிச பயங்கரவாதிகள் 1930 30% மாறிட்டாங்க. அதற்கு அடுத்தும் அவர்களை பிரிட்டன் திட்டமிட்டு உள்ள கொண்டு வந்து குடியமர்த்தது. உள்ளே ஊடுருவுறாங்க, ஊடுருவுறாங்க, எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் ஹிட்லர், ஜெர்மனியை ஆட்சி செய்த ஹிட்லர் என்ன செய்யறான்னு கேட்டா, யூதர்களுக்கு எதிரான கடும் தாக்குதலை நடத்துறான். யூதர்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய தாக்குதல்ல வேறு வழியின்றி அனாதையாக பாலஸ்தீனத்திற்கு தஞ்சம் புகுகிறார்கள் இந்த சியோனிச பயங்கரவாதிகள். இப்படியாக ஹிட்லருடைய தாக்குதல், பிரிட்டனுடைய சதித்திட்டம், அமெரிக்காவின் சதித்திட்டம், ஐரோப்பா நாடுகளுடைய சதித்திட்டம், நம்மளுடைய இலக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளுடைய எண்ணெய் வளம், அதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் உள்ளே இருந்து முஸ்லிம்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக ஒரு சக்தியை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி பெற்றெடுத்த கள்ள குழந்தை தான் இந்த சியோனிசிய பயங்கரவாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரேல் யூத பயங்கரவாதிகள். இவர்கள் உள்ளே நுழைகிறாங்க. உள்ளே நுழைந்து இவர்களுக்குள்ள அந்த காலகட்டத்திலேயே இன்று எப்படி யுத்தம் நடைபெறுகிறதோ அதே போன்ற யுத்தங்கள் ஆரம்பித்து விட்டது. முஸ்லிம்களுக்கும் இந்த யூத பயங்கரவாதிகளுக்கும் தொடர்ந்து தாக்குதல். இவன் வந்தேறியவன், இவன் அந்த நாட்டை சார்ந்தவன் கிடையாது. அந்த நாட்டை சார்ந்தவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் நாட்டிலே குடியேறி கொண்டு அடைக்கலமாக இருந்து கொண்டு முஸ்லிம்களை தாக்கக்கூடிய நேரத்திலே முஸ்லிம்கள் அவர்களை எதிர்த்து தாக்குகிறார்கள்.
சண்டை நடந்து கொண்டே இருக்கு. அந்த நேரத்தில் 1947வது ஆண்டுல பிரிட்டன் என்ன செய்யறான்? இந்த சண்டையை நிறுத்த முடியல, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. உண்டாக்கியவனே இவன் தான், இவன் தான் உருவாக்கி விட்டவன். உருவாக்கி விட்டவன் என்ன செய்யறான்னு கேட்டா, திட்டமிட்டு இன்னைக்கு எந்தவித முதுகெலும்பும் இல்லாமல் செயல்படுகின்ற ஐநா சபையில கொண்டு போயிட்டு இந்த பிரச்சனையை விடுறான். தொடர்ந்து இரு நாட்டுக்கு மத்தியிலே, இரு குழுக்களுக்கு மத்தியிலே சண்டை நடக்குதுன்னு சொல்லும் பொழுது அந்த அயோக்கிய ஐநா சபை அன்றைய காலகட்டத்திலேயே முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்திருக்கிறது என்று சொன்னால், அன்னைக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்கிறான். 1947 தான் இஸ்ரேலுக்கு ஒரு பெயரை அடையாளமிட்டு உலக வரைபடத்திலே அவர்கள் பெயர் ஏற்றப்பட்ட மிகப்பெரிய ஒரு சோக வரலாறு நடந்த ஒரு காலகட்டம். ஐநா சபை சொல்லுது, இரண்டாக பிரி பாலஸ்தீனத்தை. எப்படிடா பிரிப்ப? இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தான் ஊடுருவிட்டான், ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். உள்ள ஊடுருவிட்டான்னு சொன்னா பாகிஸ்தானுக்கு பாதி நாட்டை பிரிச்சு கொடுத்துருவோமா? அல்லது அனைத்து இந்திய மக்களும் ஒன்று திரண்டு, குறிப்பாக முஸ்லிம்கள் போர்க்களத்திலே இறங்கி பாகிஸ்தானை விரட்டி அடிப்போமா? விரட்டி அடிப்போம். முஸ்லிம்களை அழிப்பதற்கு ஐநா சபையை தன்னுடைய கைப்பாகையாக அமெரிக்கா, பிரிட்டன் பயன்படுத்துது. நான் சொன்ன மாதிரி தீர்ப்பு கொடு என்று சொல்லுது. அவன் தீர்ப்பளிக்கிறான், பிரிச்சு கொடுக்கிறான். எப்படி பிரிச்சு கொடுக்கிறான் தெரியுமா? மூன்றில் ஒரு பகுதி யூத வெறி பிடித்த அந்த இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர்கள், அந்த யூத மக்கள், முஸ்லிம்கள் சொந்த நாட்டுக்காரர்கள் மூன்றில் இரண்டு பகுதி. அதிகமான முஸ்லிம்கள் பாலஸ்தீனத்தில் 1947 இருந்த காலகட்டத்தில் கூட 43% பாலஸ்தீன நாட்டை பிரித்து முஸ்லிம்களுக்கும், 56% பிரித்து யூதர்களுக்கும் பிரித்து கொடுத்து மிகப்பெரிய அக்கிரமத்தை 1947 ஐநா சபை முஸ்லிம்களுக்கு எதிராக, குறிப்பாக பாலஸ்தீனத்த மக்களுக்கு எதிராக ஒரு பெரும் துரோகத்தை செய்துவிட்டது. அவனுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குது, அவனை ஒரு நாடாக அங்கீகரித்து விட்டது. அங்கீகரித்ததற்கு பிறகு கள்ள வேலை செய்து கொண்டிருந்த இஸ்ரேல் என்ன செய்யறான்னா, ஒரு தனி நாடு அங்கீகாரம் வந்த பிறகு தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக, குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கக்கூடிய சிரியா, ஜோர்டான், எகிப்துக்கு எதிராக தொடர் தாக்குதலில் ஈடுபடுகிறது. யாரெல்லாம் ஒன்னா சேரா தெரியுமா? யார் இந்த கள்ள குழந்தையை பெற்றெடுத்தார்களோ, கள்ளத்தனமாக முஸ்லிம்களை அழிப்பதற்காக உருவாக்கினார்களோ, அந்த பிரிட்டன், ஐரோப்பா நாடுகளில் இருக்கக்கூடிய பிரான்ஸ், எல்லா நாடுகளும் சேர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக மிகப்பெரிய யுத்தங்களை 1948, 50 அந்த காலகட்டங்களிலே தொடர்ந்து பாலஸ்தீனம் போர்க்களமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு தான் வேலை பார்த்தான். இதுக்கு தான் இஸ்ரேல் என்கிற ஒரு தளம் நமக்கு வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். இஸ்ரேலும் கைகோர்த்தது. கைகோர்த்து நடந்த யுத்தத்தில் 1956 காலகட்டங்களில் எல்லாம் இஸ்ரேல் ஏறத்தாழ 78% இடத்தை பாலஸ்தீன மண்ணை அவர்கள் பிடித்து விட்டார்கள். சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக ஆக்கிவிட்டார்கள். அவர்களை அடித்தால் திரும்பி அடிப்பதற்கு கூட அவர்களுக்கு சக்தி இல்லாத நிலைமை ஏற்படுத்திட்டாங்க.
இன்னைக்கு சொல்றாங்களே, எப்படிப்பட்ட ஒரு அக்கிரமம் நாட்டிலே அரங்கேறுகிறது என்று சொன்னால், சொந்த நாட்டில் இருந்து என் நாட்டை விட்டு வெளியில போ, என் மக்களை தாக்காதே, என் மக்களை தாக்கினால் நாங்கள் திருப்பி அடிப்போம் என்று சொல்லி களத்தில் நிற்கக்கூடிய தீவிரவாதி என்று எல்லாம் சொல்றான். ஒரு பேச்சுக்கு நான் கேட்கிறேன், பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள ஊடுருவிட்டான், இதை சொல்லணும் நம்ம. ஏதோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் ஏதோ இன வெறி உள்ளவர்கள் போல நினைக்கிறான். பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள வந்துட்டான், வான்வெளி தாக்குதல் நடத்துறான். என்ன செஞ்சிட்டு இருக்கான் இஸ்ரேலு? எல்லா வீடுகளுக்கு மேலேயும் குண்டை போடுறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரமலான் மாதத்தினுடைய நோன்பு திறப்பதற்காக இஃப்தாரில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் மீது குறிப்பார்த்து குண்டு அடித்து அங்கு கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்படுகிறார்கள். மருத்துவமனையிலே மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அந்த இடத்துல குண்டு போடப்பட்டு அங்கும் கொத்து கொத்தாக கொல்லப்படுறாங்க. அதற்கு எதிராக தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்பையும் அங்கே செயல்படுகின்ற இந்த சியோனிச பயங்கரவாதிகளை நம் சொந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று ஒரே குறிக்கோளோடு செயல்படுகின்ற அந்த குழுக்களுக்கு தீவிரவாதிகளாம். செய்திகள் அப்படி சொல்றான். சில ஊடகங்களை இந்த நேரத்தில் பாராட்டணும். இது மாதிரியான செய்திகளை மீடியாக்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் கூட சில ஊடகங்கள் உண்மை செய்தியை, இஸ்ரேல் என்பது எப்படி உருவாக்கப்பட்டது என்கிற ஒரு ஆவணப்படத்தை கூட சமீபத்தில் வெளியிட்டார்கள் தனியார் தொலைக்காட்சியில். அதை வரவேற்கிறோம். ஆனால் அதிகமான மீடியாக்கள் முஸ்லிம்கள் அமைப்புகள் சொந்த மண்ணில் அந்த சொந்த நாட்டுக்காரர்கள் போராடக்கூடியவர்களை தீவிரவாதி என்று சொல்றியே, பாகிஸ்தான் இந்தியாவில் வந்து தாக்குறான், வான்வெளி தாக்குதல் மூலமாக நம்முடைய இருப்பிடங்களை அடிக்கிறான். தௌஹீத் ஜமாத் என்ன செய்யுதுன்னு கேட்டா, பாகிஸ்தானை நம்ம நாட்டை விட்டு விரட்டணும், இந்த நாட்டுக்கு மீண்டும் ஒரு சுதந்திர போர் நடத்தணும், அவனை எதிர்த்து நீங்கள் ஆயுதம் ஏந்தி போராடுங்கள் என்று நம்ம சொல்றோம். தௌஹீத் ஜமாத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆயுதம் ஏந்தி நாங்கள் போராடுறோம். பாகிஸ்தானை விரட்டி அடிப்பதற்கு நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால், இது தௌஹீத் ஜமாத் தீவிரவாத அமைப்பா அல்லது இது போராளி அமைப்பா? அந்த நாட்டில் அந்த நாட்டுக்காக மண்ணை காப்பாற்றுவதற்காக சொந்த நாட்டிலிருந்து 50 ஆண்டு காலத்திலே துடை தெரிவிக்கப்பட்ட சமுதாயம் தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு துரோகம். முஸ்லிம்கள் என்று சொன்னாலே முஸ்லிம்களை எப்படியாவது தீவிரவாதி ஆக்கணும். வந்தேரிகளுக்கு இஸ்ரேலிய ராணுவமா? அந்த சொந்த மண்ணில் பிறந்து பச்சிளம் குழந்தைகளை பறிகொடுத்து என் குழந்தையை கொன்றவனை விரட்டி அடிப்பேன் என்று ஆயுதம் ஏந்தி போராடக்கூடியவனுக்கு தீவிரவாதியா? ஏண்டா இந்த பாரபட்சம்? முஸ்லீம் என்று சொன்னால் உங்கள் பார்வைக்கு இப்படித்தான் தெரியுமா? ஐநா சபை சர்வதேச அளவில் உனக்கு எதுக்குடா அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க? நீ எதற்காக ஐநா மன்றம் சர்வதேச அளவில் எல்லா நாடுகளையும் நீ கட்டுப்படுத்த வேண்டும் என்று உனக்கு எதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது? இது மாதிரியாக நடைபெறுகின்ற அத்துமீறல்களை கட்டுப்படுத்துறதுக்கு தான். போர் நெறிகளை மீறக்கூடிய நேரத்தில் சர்வதேச இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு எதிராக ஒரு நாடு செயல்படுகிற பொழுது கட்டுப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய ஐநா மன்றம் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. வெக்கங்கெட்ட ஐநா மன்றங்கள் எல்லாம்.
முஸ்லிம்கள் கொல்லப்படுறான் காட்சிகளை பார்க்கிறோம். பார்த்தா நம்மால சகிச்சுக்க முடியல. எந்த அளவுக்கு செய்திகளை வருது என்று சொன்னால், அந்த பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் பேட்டி அளிக்கிறார்கள். அந்த பெண்கள் எல்லாம் பேட்டி கொடுக்கிறாங்க, நாங்கள் ரமலான் மாதத்தின் நோன்பு நோக்கிறோம், எங்கள் இறைவனுக்காக பசித்திருந்து தாகித்திருந்து நாங்கள் ஒரு கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் எல்லாம் தூங்குவது கிடையாது. சாதாரண ஒரு கதவு சத்தம் இருந்தாலும், ஒரு கதவை திறந்து மூடக்கூடிய சத்தம் இருந்தாலும் பதறி அடித்து எங்கள் பிள்ளைகள் எல்லாம் எழுந்து அமர்கிறது, கதறி அழுகிறது, எந்த நேரமும் குண்டு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி எந்த உலகத்தில் எந்த நாடுகளிலும் நடக்காத ஒரு பெரும் அக்கிரமம் நடந்து கொண்டிருக்கிறது. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான் வெக்கங்கெட்ட ஐநா மன்றங்கள் எல்லாம். இவனை பொறுத்தவரையிலே இவனுக்கு எந்த ஒரு திராணியும் கிடையாதுங்க. ஐநா சபையை பற்றி வெளிப்படையா சொல்றேன் கேளுங்க. இவனுக்கு முதுகெலும்பு இல்லாத ஒரு மன்றம் எது என்று சொன்னால் அது ஐநா மன்றத்தை தான் சொல்லணும். ஏன் தெரியுமா? 2008லங்க, யாரும் மறந்திருக்க மாட்டோம், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது கடுமையான தாக்குதல் நடத்துறான். என்ன சொல்லி நடத்துறான்? ஹமாஸ் காசா பகுதியில் ஹமாஸ் வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்திட்டான், எங்கள் ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்திட்டான்னு சொல்லிட்டு 3 வார காலம் முஸ்லிம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறான். அவனுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவன் உண்மையிலே ஆம்பளையாக இருந்தா, அவன் மனித பிறப்பிலே ஒரு மனித இனமாக இருப்பானேயானால், அவன் மோத வேண்டியது நம்மை போன்ற கூட்டங்களோடு அவன் மோதணும். அவன் நம்மள மாதிரி கூட்டங்களோட மோத மாட்டான். அவனுடைய வெறித்தனம் எல்லாம் பொதுமக்கள் மீது, குழந்தைகள் மீது, பெண்கள் மீது இது மாதிரி தாக்குதல் நடத்துவான். தாக்குதல் நடந்து ஒரு பெரிய அளவிற்கு உலகளாவிய அளவிலே என்னடா பாலஸ்தீனத்தில் இப்படி ஒரு தாக்குதல் 2008 காலகட்டத்தில் நடக்குது, யாரும் கேட்கவில்லை என்று சொல்லி உலக அளவிலே ஒரு பெரும் எதிர்ப்பு வந்த பிறகு ஊமையாக இருந்த ஐநா சபை ஒரு விசாரணை கமிஷனை போடுறான். ரிச்சர்ட் கோல்ட்ஸ்டோன் என்று சொல்லப்படக்கூடிய தென்னாப்பிரிக்காவின் நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை போடப்படுது. விசாரிச்சு என்ன திரும்ப தகவல் கொடுக்கிறான்? சாதாரண அழிவு இல்லை, இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்குதலில் சுமார் 1500 அப்பாவி முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சர்வதேச விதிமுறைகளை மீறிக்கொண்டு இஸ்ரேல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும், கடுமையான கட்டுப்பாடை இஸ்ரேலுக்கு விதிக்க வேண்டும். இஸ்ரேல் அமெரிக்கா பிரிட்டனுடைய துணையோடு நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற திமிரோடு நடந்து கொண்டிருக்கிறது. கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ரிச்சர்ட் கோல்ட்ஸ்டோன் என்கிற நீதிபதி பரிந்துரை செய்கிறாரு. மானங்கெட்ட ஐநா சபை அவனும் என்ன செய்யறான்? விசாரணைக்கு எடுக்கணும்னு நினைக்கிறான். மேல இருந்து அவனுக்கு நெருக்கடி ஏற்படுது. அமெரிக்கா பிரிட்டன் நெருக்கடி ஏற்படுத்துறான். நெருக்கடி ஏற்பட்ட உடனேயே அதை அப்படியே வாங்கிய அந்த அறிக்கையை, அந்த ரிச்சர்ட் கோல்ட்ஸ்டோன் கொடுத்த அறிக்கையை அப்படியே வாங்கி குப்பை தொட்டியில் போட்டுட்டான். 1500 பேர் கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு ஒரு கண்டனத்தை கூட பதிவு செய்தது கிடையாது.
இன்னும் இந்த ஐநா சபை என்ன துரோகம் செய்யுதுன்னு கேட்டா பாருங்க, 60 வருஷத்துக்கு முன்னாடி பாலஸ்தீனத்தில் வந்தேரி நாய்கள் இஸ்ரேலியர்கள், சொந்த நாட்டுக்காரர்கள் பாலஸ்தீனர்கள். ஆனால் பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரமே இது வரைக்கும் கிடையாதுங்க. பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக ஐநா சபையினுடைய ஒரு உறுப்பினராக கூட இந்த ஐநா மன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து போராடுகிறார்கள். பாலஸ்தீன விடுதலை இயக்கம் யாசர் அராஃபத் தலைமையில் அவருடைய காலகட்டத்தில், அவர் காலம் சென்று விட்டார், அவருடைய காலத்திலும் சரி, ஹமாஸுடைய அமைப்புகள், ஃபத்தா என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு, எல்லோரும் தொடர்ந்து குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுத்த பிறகு 2012ஆம் ஆண்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஐநா சபையில் வாக்கெடுப்பு நடத்தலாம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. உலகத்திலே பாலஸ்தீனம் என்பது ஒரு நாடு, அந்த நாட்டை அங்கீகரிக்கக்கூடிய விஷயத்தில் நான் வாக்கெடுப்பு நடத்துவேன், உலக நாடுகள் அதை அங்கீகரிக்கட்டும், அங்கீகரித்தால் அவர்களை ஒரு நாடு என்று சொல்வேன் என்ற ஒரு அயோக்கியத்தனத்தை வெளிப்படுத்துறான். 2012 வாக்கெடுப்பு நடத்தப்படுது. அமெரிக்கா பிரிட்டன் திட்டமிட்டு என்ன செய்யறான், வாக்கெடுப்பிலே பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கிடைக்க கூடாது என்று சொல்லி ஒரு பெரிய சதி திட்டத்தை நடத்துகிறார்கள். ஏறத்தாழ 41 நாடுகளை அந்த வாக்கெடுப்பிலே பங்கெடுக்க கூடாத அளவிலே அவர்கள் வேலை செய்து அவர்களை வெளியேற்றி விடுகிறார்கள். அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, இஸ்ரேல் போன்ற நாடுகள் எதிராக வாக்களிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை என்ன தெரியுமா? அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு எல்லா காலத்திலும் உதவி செய்ய போதுமானவன் என்பதை அந்த வாக்கெடுப்பில் நிரூபித்து காட்டினான். அமெரிக்காவால் இவ்வளவு பெரிய சதி திட்டம் நடத்தப்பட்டு 41 நாடுகள் வாக்கெடுப்பில் கூட பங்கெடுக்காத நிலையை ஏற்படுத்தினாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 138 நாடுகளை கொண்டு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க செஞ்சான். இன்னைக்கு பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரம் கிடைத்து விட்டது. தனி நாடு அங்கீகாரம் கிடைத்து அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஐநா மன்றம் பார்த்து வேடிக்கை பார்க்குது. தனி நாடு அந்தஸ்து பெற்ற பிறகு அந்த நாட்டினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும், அது ஐநாவுடைய விதி. அவர்களுடைய சட்டத்திற்கு கூட எதிராக ஐநா சபை நடந்து கொண்டிருக்கிறது. ஐநா சபையை அமெரிக்காவும் பிரிட்டனும் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக, குறிப்பாக பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய எந்த ஒரு தாக்குதலிலும் நீ மூச்சு விடக்கூடாது என்று சொல்லி அடிமையாக ஐநா சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய அளவிலே குரல் கொடுக்க வேண்டிய நாடுகள் எல்லாம் மௌனமாக இருக்கிறது என்கிற ஒரு கொந்தளிப்பில் தான் தமிழ்நாடு Thowheed ஜமாத் இந்த போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்திலே ரமலான் மாத நோன்பில் கூட இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் எதற்காக வந்திருக்கிறோம்? எது நம்மை வர செய்தது? அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு அக்கிரமம் உங்கள் முன்னால் நடந்தால் அதை நீங்கள் கரம் கொண்டு தடுங்கள். நீங்கள் கரம் கொண்டு தடுப்பதற்கு சக்தி பெறவில்லை என்றால் நாவால் அந்த தீமையை தடுங்கள் என்று சொன்னார்கள். ஒருவேளை அல்லாஹ் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருப்பான் என்று சொன்னால் எங்கள் சமுதாய மக்கள் அழிக்கப்படக்கூடிய நேரத்திலே எங்கள் கரம் கொண்டு காக்கக்கூடிய சூழலை எங்களுக்கு தந்திருப்பானே. ஆனால் இந்த மக்கள் அத்தனை பேரும் எங்கள் பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக ஷஹீதாக்கி இருப்போம். நாங்கள் எங்கள் சமுதாயத்தை பாதுகாக்க அத்தனை பேரும் நாங்கள் ஷஹீதாகி இருப்போம். கரம் கொண்டுதான் இதை தடுத்திருக்க வேண்டும். இந்திய நாட்டுக்கு இந்த இடத்துல நாங்க ஒரு கருத்தை பதிவு செய்கிறோம். மத்திய அரசுக்கு இந்த சியோனிச பயங்கரவாதிகள் வரலாற்று, இந்த சியோனிசம் என்று சொல்லுது சில பேருக்கு புதுசா இருக்கும். முஸ்லீம் அல்லாத வரலாற்று ஆசிரியர்கள் இந்த இஸ்ரேலிய யூத பயங்கர மத வெறி பிடித்தவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய பெயர் சியோனிச பயங்கரவாதிகள். அவங்க சொல்லுவாங்க இஸ்லாமிய பயங்கரவாதம் கிடையாது, சியோனிசம் தான் பயங்கரவாதம் என்று சொல்வார்கள். இந்த சியோனிச பயங்கரவாதிகளோடு இந்தியா வைத்திருக்கக்கூடிய அனைத்து தொடர்புகளையும் உடனடியாக துண்டிக்க வேண்டும். இந்த பயங்கரவாதிகளோடு எந்த உறவையும் நம்மை போன்ற மதச்சார்பற்ற நாடு வைத்திருக்க கூடாது. உடனடியாக நம்முடைய தூதரக அதிகாரிகள் திரும்ப பெற வேண்டும். அதே நேரத்தில் இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறோம். இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு அடிப்படையான காரணம் இவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராகத்தான் இந்த தாக்குதல் நடத்துறாங்க. தொடர்ந்து ஈரானின் மீதும் சிரியாவின் மீதும் ஆப்கானிஸ்தான் மீதும் அனைத்து முஸ்லிம் நாடுகளையும் இலக்காக கொண்டு இவர்கள் செயல்படுவதற்கு என்ன காரணம் என்றால், இஸ்லாமிய வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியல. தாறுமாறாக முஸ்லிம்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை குண்டுகளை போட்டும் இவர்களை கொன்று குவித்தாலும் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வருகிறார்கள். இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வரக்கூடிய நேரத்தில் எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியாமல் திக்குமுக்காடி தான் இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்துறான். அஞ்ச மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய ஒளியை இந்த பூமியில் பிரகாசிக்க செய்யும் வரை ஒரு முஸ்லிமும் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நீ என்ன வேணாலும் தடுத்து பார், என்ன வேணா அழிவை ஏற்படுத்தி பார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய ஜோதியை, அவனுடைய ஒளியை பிரகாசிக்க செய்வான் இன்ஷா அல்லாஹ். இவன் அழிக்க நினைக்கிறான், இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய இஸ்லாமிய வளர்ச்சியை நோக்கி அல்லாஹ் கொண்டு செல்கிறான். அந்த வளர்ச்சியை எட்டக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலை அல்லாஹ் மண்ணோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிவான் இன்ஷா அல்லாஹ். இஸ்ரேலிய நாடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறியப்படக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை இன்ஷா அல்லாஹ். ரமலான் காலத்திலும் நாம் அழைத்த போராட்டத்தினுடைய அழைப்பை ஏற்று மக்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்களுடைய பசியோடும் தாகத்தோடும் இந்த போராட்டத்தை களத்தில் பங்கெடுக்க வந்திருக்கீங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மாதம் என்பது மிகப்பெரிய அருட்கொடை நிறைந்த மாதம். நம்முடைய பிரார்த்தனைகளை அதிகம் அதிகம் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய மாதம். ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில், இரவுகளில், இரவின் கடைசி நேரங்களில் சஜிதாவில் விழுந்து கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்தில் நம்முடைய சமுதாய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனத்திலே நம்முடைய சமுதாய மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்களே, அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக யார் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் கால் புணர்வு கொண்டு இது போன்ற அடக்குமுறை காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பெருத்த அழிவை ஏற்படுத்துவதற்கு எல்லாரும் பிரார்த்தனை செய்யுங்கள். வந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள். நாம கூட எதிர்பார்க்கல, ஒரு விளம்பரமும் இல்லாமல் 2 நாட்களில் அறிவித்து மக்கள் இந்த போராட்டத்திற்கு, அதுவும் ரமலான் காலத்திலே எப்படி வருவார்கள் என்று நினைத்தோம். ரமலான் என்பது எங்களுக்கு பெருசல்ல, எங்களுக்கு எங்கள் மக்களுடைய உயிரும் அவர்களின் உடமையும் தான் பெரியது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்கு நிரூபித்து காட்டியிருக்கிறான். இந்த சமுதாய ஒற்றுமையை, கொள்கை ரீதியான ஒற்றுமையை அல்லாஹ் பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر، الله أكبر.